நாயகன் 3 பார்ட் இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? உயிரோட இல்லை நீங்க முக்தா ஸ்ரீனிவாஸ். நாயகன் பார்ட் 2 பார்ட் 3 பாக்குறீங்களா சார்? நாயகன் எங்க சார் பார்ட் 2 பார்ட் 3 எடுத்தாங்க? எடுத்தான். அவர் சொன்னதை அப்படியே சொல்றேன். இந்த ரெண்டு பையன் இந்த சினிமாவில் இருந்தால் உருப்பட முடியாது. இந்த மணிரத்னம் ஒரு பையன் இருக்கான், கமலஹாசன் ஒருத்தன் இருக்கான். இவன் எல்லாம் இருந்தால் இண்டஸ்ட்ரி உருப்படாது சார்னு சத்தியமா சொன்னார். ஏன் சார்னு கேட்டேன். ரெண்டு பேரும் வருவான் காலையில. இந்த மணிரத்னம் ஒருத்தர் இருக்கானே அவன் வருவான், கமல் வருவான். காலையில் உட்காந்து இவனை இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் ரெடியா இருப்பாங்க ஆர்டிஸ்ட், மேக்கப் எல்லாம் போட்டு. ஒரு 12 ஒரு மணியில ஒரு ஷார்ட் எடுப்பானுங்க, உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பானுங்க. 1 மணிக்கு பிரேக்கு, திருப்பி பேசிக்கிட்டே இருப்பானுங்க. 5 மணிக்கு பேக்கப். இப்படி தினம் ஷூட்டிங் இப்படிதான் நடக்கும். ஒரு நாள் தாங்க முடியாம ஓடி போய் நீங்க ஏதாவது எடுத்துடுறோம், அப்படியே அவர் வார்த்தையில சொல்றேன், நீங்க எப்படியாவது ஏதாவது எடுத்துடணும், எப்படியாவது எடுத்துடணும். எவ்வளவு கிண்டல் பாருங்க. ஏதாவது நீங்க எடுத்துடணும்னு கையெடுத்து ஒன்று எடுக்கலையே. 3 பாட்டு இருக்கு. 3 படத்தை எடுத்து ஒரு படமா வெட்டுறமா நல்ல டைரக்டர்னு சொன்னீங்கன்னா நான் அப்ப நான் என்ன?